வணக்கம். காம் பில்லிங் சாஃப்ட்வேரில் ரீசெண்டாக வந்திருக்கிற அப்டேட்ஸை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு அப்டேஷனான Highlight Row அப்படிங்கிற ஆப்ஷனை பற்றி பார்ப்போம். பில்லிங் செக்மெண்ட்டில் பில் என்ட்ரி பண்ணும்போதோ ஓல்டு பில்ஸை செக் பண்ணும்போதோ ஒரு ஐட்டத்துக்கான குவான்டிட்டி, எவ்வளோ ரேட்டு அப்படிங்கிற டீட்டெயில்ஸை ஈஸியாக பார்க்குறதுக்காக எந்த ஐட்டமில் கர்சர் இருக்குதோ அந்த ரோ ஃபுல்லாகவே ஹைலைட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஆப்ஷனை எனேபிள் பண்ணுறதுக்கு அட்மின் மெனுவில் அப்ளிகேஷன் கான்ஃபிகரேஷன் இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த விண்டோவில் இங்கே இருக்கிற Highlight Row அப்படிங்கிற ஆப்ஷனை டபுள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல எஸ் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. இப்போ பில்லிங் செக்மெண்ட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு நியூ கொடுத்துக்கிறேன். ஒரு பில்லை ஓப்பன் பண்ணுவோம். இப்போ ஒரு ஐட்டமை செலக்ட் பண்ணும்போது அந்த ஐட்டமுக்கான ரோ ஃபுல்லாகவே ஹைலைட் ஆகி காட்டும். இது மூலமாக ஒரு ஐட்டமுக்கான டீட்டெயில்ஸை நம்ம ஈஸியாக பார்த்துக்க முடியும். அடுத்த அப்டேட்டான Show Data Dashboard இந்த ஆப்ஷனை பற்றி பார்ப்போம். ஹோம் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற டேஷ்போர்டு அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுறேன். இந்த டேஷ்போர்டு விண்டோவில் அன்னைக்கு டேட்டில் எவ்வளவு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், சேல் பண்ணியிருக்கோம், கேஷாக எவ்வளோ உள்ளே வந்திருக்கு, பேங்க் மூலமாக எவ்வளோ வந்திருக்கு, இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே ஷோ பண்ணும். இந்த டேஷ்போர்டு ஆப்ஷன் அட்மின் ஐடியில் இருக்கும்போது எப்போவுமே எனேபிளில் இருக்கும். யூசர்ஸ் ஐடி, அதாவது நம்ம ஷாப்பில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸ்க்கு கொடுக்குற ஐடி, இவங்களுக்கு இந்த டேஷ்போர்டு எனேபிளில் இருக்கணுமா வேணாமா அப்படிங்கிறத அட்மின் செலக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி பார்ப்போம். இது மினிமைஸ் பண்ணிவிட்டு சாஃப்ட்வேர் அகெயின் ஓப்பன் பண்ணுறேன். லாகின் ஸ்க்ரீனில் இருக்கிற இந்த நியூ யூசர் இதை கிளிக் பண்ணுறேன். இதில் அட்மினுக்கு ஒரு ஐடியும் யூசருக்கு ஒரு ஐடியும் க்ரியேட் பண்ணியிருக்கேன். யூசர் ஐடியை கிளிக் பண்ணிக்கிறேன். இந்த யூசர் லெவல் அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா admin, accounting, reporting, data entry இப்படி 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் அட்மின்னுங்கிறதுல அட்மின்கான பர்மிஷன் எல்லாமே எனேபிளில் இருக்கும். இந்த அக்கவுண்டிங், ரிப்போர்ட்டிங் இந்த லெவலுக்கு டேஷ்போர்டு ஆப்ஷன் ஷோ ஆகும். இப்போ இந்த யூசருக்கான லெவல் ரிப்போர்ட்டிங்லேயே இருக்கட்டும். இவங்களுடைய ஐடியில் ஒரு முறை லாகின் பண்ணி காட்டுறேன். இவங்களுக்கு இந்த டேஷ்போர்டு ஆப்ஷன் எனேபிளில் இருக்கும். யூசர் ஐடியை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். அக்கவுண்ட் அண்ட் ரிப்போர்ட் லெவல் யூசருக்கு கூட இந்த டேஷ்போர்டு ஆப்ஷன் தெரியக்கூடாது அப்படிங்கிறப்ப அட்மின் மெனுவில் அப்ளிகேஷன் கான்ஃபிகரேஷன் போய்க்கோங்க. இதில் இங்கே இருக்கிற Show Data Dashboard இந்த ஆப்ஷனை டபுள் கிளிக் பண்ணிவிட்டு நோ கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. இதை மினிமைஸ் பண்ணிவிட்டு எகைன் யூசருக்கான ஐடியில் லாகின் பண்ணி காமிக்கிறேன். அட்மின் ஐடியிலேருந்து டேஷ்போர்டு ஆப்ஷனை டிசேபிள் பண்ணிட்டதுனால இவங்களுக்கு அந்த விண்டோ ஷோ ஆகாது. அடுத்ததாக பில்லிங்க்கான ரிப்போர்ட்ஸ் பார்க்கும்போது அட்மின் ஐடி மூலமாக எவ்வளவு பில் பண்ணியிருக்காங்க, யூசர் ஐடி மூலமாக எவ்வளவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நாம் தனித்தனியாக பார்த்துக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி பார்ப்போம். மெனு பாரில் இருக்க ரிப்போர்ட்ஸ், எந்த செக்மெண்ட்டுக்கான ரிப்போர்ட் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ சேல்ஸ் இன்வாய்ஸ் ரிப்போர்ட்டை செலக்ட் பண்ணிக்கிறேன். இதில் டே வைஸ் இப்போ இந்த செக்மெண்ட்டில் டேட் கொடுத்துட்டு ரெஃப்ரெஷ் பண்ணுங்கள். இப்போ இந்த ரிப்போர்ட்டில் 1ஆம் தேதி 7 பில்லும் 2ஆம் தேதி 6 பில்லும் மொத்தமாக க்ரியேட் பண்ணியிருக்கோம்.
இந்த இடத்துல இருக்கிற யூசர் அப்படிங்கிற ஃபில்டர் ஆப்ஷன் மூலமாக அட்மின் ஐடியில் எவ்வளோ பண்ணியிருக்கோம், யூசர் ஐடியில் எவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ஃபில்டர் பண்ணிக்கலாம். அட்மினை செலக்ட் பண்ணிவிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணுறேன். அட்மின் ஐடியில் க்ரியேட் பண்ண பில்ஸ் மட்டும் நம்ம பார்த்துக்க முடியும். அடுத்ததாக யூசர் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணுறேன். இப்போ யூசர் ஐடி மூலமாக க்ரியேட் பண்ண பில்ஸையும் நம்ம பார்த்துக்க முடியும். இந்த மாதிரி கஸ்டமர்ஸுடைய ரெக்யர்மெண்ட் எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த வெர்ஷனில் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் சொன்ன ஆப்ஷன்ஸ் உங்களுக்கும் தேவைப்படுதுன்னா புது வெர்ஷனை அப்டேட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சாஃப்ட்வேரில் அப்டேட்ஸ் எல்லாமே ஃப்ரீ தான். டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.